இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற என்னோட எல்லா நண்பர்களுக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ நான் வந்து சீமானுக்கு தான் போடுறேன். சீமான், என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களுக்கு நான் கேட்கலாமா? தெரியாமல் கேட்குறேன். நான் உங்க கூட வாழ்ந்திருக்கேன் ரெண்டு வருஷம், உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுன்னா. எனக்கு வந்து உங்களோட உங்களுக்கு செம்பு பிடிக்கிற எந்த தேவடையமாகணும் எனக்கு வந்து வீடியோலாம் போட்டு இந்த அறம் பழகி பாருன்ற வந்து அவன் வந்து எப்படி சொல்லிட்டான்? நான் தெரியாமல் கேட்குறேன், எப்படி சொல்லிட்டான்? நான் வந்து அங்கேருந்து பேசுகிறேன், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு. நான் சென்னையில் இருக்கிறேன்னா பெங்களூரில் இருக்கிறேன்னே தெரியாமல் எப்படி நீங்கள் வந்து ஒரு நியூஸ் எழுத வைப்பீங்க? என்ன என்னை விளையாட்டா நினச்சிட்டு இருக்கீங்களா சீமான்? விளையாட்டா நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்களே உங்கள் நீங்களும் உங்கள் கட்சி ஆட்களுமே வந்து என்னை வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டை அவள் யார் கூப்பிட்டாலும் போவான்னு சொன்ன எத்தனையோ ஆடியோ கிளிப்ஸ் நான் வச்சுருக்கேன். ஓகே, உங்கள் ஆட்கள் இப்போ சொல்கிறாங்க இல்லையா உங்கள் தனிப்பட்ட விஷயத்த, அதை தான் நானும் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து என்னை பற்றி எதுக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க? ஆ, நான் வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டுன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? நான் ஒரு முஸ்லீம்னு எப்படி சொன்னீங்க? ஆ, எப்படி சொன்னீங்கன்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். I have all the rights to live. அப்புறம் நீங்கள் யாரோட வாழ்க்கையில் விளையாடிட்டு இருக்கீங்க? எங்கள் மூணு பேர் லேடிஸு வந்து நீங்கள் வாழ விடுவீங்களா? இல்லை இதை அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகணுமா? நான் உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும். நான் எந்த சொம்புக்கும் நான் வந்து நான் கேரே பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வாழ்ந்திருக்கிறது உங்கள் கூட, நீங்கள் தான் எனக்கு கரெக்டாக ஆன்சரை கொடுக்கணும். நீங்கள் இப்படி தான் வந்து எங்களை வாழ விடாமல் சாவடிச்சிட்டு இருக்க போறீங்களா? சாவடிச்சிட்டு இருக்க போறீங்களா சீமான்? தெரியாமல் நான் கேட்குறேன். ஏன்னா கத்த கத்த வச்சுட்டு அப்படியே செத்து போட்டுன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு தெரியும் இல்லையா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. நான் என்னத்துக்கு வந்து வீடியோஸ் போட்டு கேட்டுட்டு இருக்கேன்னா, இதுலெல்லாம் மயிரப்படுங்க தெரியுது, முருகனுக்கு பேசுறேன், அவனுக்கு பேசுறேன், இவருக்கு பேசுறேன்ட்டு. என் விஷயம் என்ன, என் வாழ்க்கை விளையாட்டா தெரியுதா உங்களுக்கு? ம், அன்னைக்கு அவன் ராஜேந்திர சோழன் எப்படி சொன்னான் எப்படி சொன்னான் என்னை வந்து ஒரு முஸ்லீம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? காளியம்மாள் பேசுனதுக்கு வந்து இது வரைக்கும் நீங்க வருத்தம் தெரிய வச்சிருக்கீங்களா? தெரிய வச்சிருக்கீங்களா? நீங்க வந்து அவ எப்படி கூப்பிட்டா நீ ஐட்டமு, நீ வந்து நீ வந்து ஒரு ப சூரிப்பட், நீங்க ஒரு டைரக்டர் தானே? சூரிப்பட்டில் நான் பார்த்திபன் கூட நடிச்ச கா காட்சியை போட்டு ஒரு ஐட்டம்னு உங்க ஆட்கள் சொன்னாங்கன்னா நான் உங்க உடனே விட்டுறணுமா? யார் சொன்னா? நாங்கள் உங்களுக்கு அடிமைகளா? நாங்கள் நாங்கள் உங்களுக்கு அடிமைகளா? சீமான், நான் இன்னைக்கு வந்து ரொம்ப கிளியரா சொல்றேன், நான் எவனை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா வந்து நான் இங்க தமிழ்நாட்டுல சென்னையிலே தான் உட்காந்துருக்கேன். ஓகே, நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா என்ன, நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா இந்த குடும்பத்தை, எங்க அம்மாக்கு எழுபது வயசு ஆகுது, எங்க அக்காவுக்கு வந்து பாவம் அவங்க வந்து உனக்கே தெரியும் அந்த ஜெயபிரதா குடும்பம், அந்த குடும்பம் எங்க குடும்பத்தை எப்படி பண்ணிட்டு போனாங்கன்ட்டு. இன்னொரு டைவர்ஸ் கொடுக்காம அந்த பிள்ளை ஒரு பக்கம் கஷ்டப்படுது. நான் வந்து உன்கிட்ட சீரழிஞ்சிருக்கேன். டேய் தேவையா மகனே, என்னடா வீடியோஸ் போட்டா நீ என்ன உன் பாட்டு கால்களை வச்சுட்டு நீ என்ன வேணாலும் போடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கிற தேவடியாமான? டேய், வீடு தேடி வந்து மிதிப்போண்டா, நாங்க மிதிச்சிருவோம் நாங்க உன்னைய.
என்ன மீடியா வச்சுட்டு சொம்ப புடிச்சு நிக்கிறடா நாயே நீ? எப்படா சொல்லிடுவான் அவன் நான் வந்து பெங்களூர்ல இருக்கேன்ட்டு? ஆ, எப்படி சொல்லுவான் அவன்? டேய், நாங்க இந்த வாரம் உன் வீட்டை தேடி வந்து உன்னை மிதி மிதி நாங்க மிதிப்போமா இல்லையா நீ பாரு. ஏன்னா நீ ரொம்ப லிமிட் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிற. என்ன விளையாடிட்டு இருக்கிறடா தேவடியா மகனே நீ என் வாழ்க்கையில? எதுக்குடா பேச மாட்டேங்கிற நீ என்கிட்ட? ஏன் பேச மாட்டேங்கிற? என்னத்துக்கு நீ சொல்லிட்டு இருக்க நான் வந்து பெங்களூர்காரி, நான் வந்து முஸ்லீம் கிஸ்லிம்ன்ட்டுலாம்? ஆ சீமான், இதோட விளைவுகள் ரொம்ப மோசமா உங்களுக்கு இருக்க போகுது நிச்சயமா நான் சொல்லிட்டேன். ஏன்னா நீங்க வந்து என்னை ரொம்ப வாழ விடாம பண்ணிட்டு இருக்கிறீங்க. நான் வந்து கண்டிப்பா கண்டிப்பா அடுத்த கட்ட போராட்டத்துக்கு இதை எடுத்துட்டு போக போறேன். எப்படி நீங்க வந்து உங்க ஆட்களை வச்சு நான் வந்து தமிழ் பெங்களூர்ல இருக்கேன்னு சொல்ல வைப்பீங்க? எப்படி சொல்ல வைப்பீங்க? அவன் என்ன எப்படி தெரியும் அவனுக்கு வந்து நான் இங்க இருக்கேனே தெரியாதா? இருக்கேனே தெரியாதா? இனி இப்படி கத்த கத்த வச்சுட்டு அப்புறம் ஏதாவது ஆய் செத்து போட்டுன்னு பண்றீங்களா? ம், கத்த கத்த வச்சுட்டு அவளுக்கு ஏதாவது ஆய் செத்து போட்டுன்னு பண்றீங்களா? எனக்கு நல்லது பண்ண போற மாதிரி தெரியல உங்களோட செயல்பாடலாம். சரியா? நீ ரொம்ப திமிர் பிடிச்சாளேடா தேவடியா மகனே, நீ ரொம்ப திமிர் பிடிச்சாள்ற. நீ நான் உன்னை வந்து நீ நல்லபடியா அடங்க போற மாதிரி தெரியல என்கிட்ட. நல்லபடியா நீ அடங்க போற மாதிரி தெரியல. எதுக்குடா வீடியோ போட வச்சுட்டு இருக்க? அல்கா பேவர் சித்தோடைய மகனே, எதுக்குடா போட வச்சுட்டு இருக்க? சென்னையில நாங்க வந்து இங்க இருக்கிறோன்னே உனக்கு தெரியாதா? சென்னையில வந்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தே உனக்கு தெரியாதாடா தேவடியா மகனே, பேவர் சித்தோடைய மகனே? கண்டிப்பா கண்டிப்பா வீட்டு முன்னாடி நாங்க, நான் எங்க அம்மா எங்க அக்காலாம் வந்து உட்காந்து தர்ணா பண்ணி வாடா வெளியில தேவடியா மகனே, நாங்க ஒண்ணு பண்ண வைக்கிறோமா இல்லையா பாரு. நடிச்சிட்டு இருக்கிறேடா நீ தேவடியாக்கு பிறந்தோன்னே. ஆட்டம் போடுறதுக்கு மட்டும் நாங்க வேணும், இப்போ உனக்கு சொம்ப பிடிக்கிறதுக்கு வந்து உன் கட்சிக்காரங்க வேணுமா? செருப்பு கட்டின அடிச்சிடுவேன்டா பேவர் சித்தோடைய மகன உன்னைய. எவன் உன்னைய காப்பாத்துறான்னு பாக்குறேன்னா? ஒரு பொண்ணு நான் இங்க உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தா பிலிம் கட்டிட்டு இருக்கேடா தேவடியாக்கு போறது பேவர் சித்தோடைய மகன நீ. மிதிச்சிருவேன்டா உன்னைய. எதுக்கு பேச வர மாட்டேங்கிற நீ என்கிட்ட? என்கிட்ட பேச வராம நீ ஆட்களை வச்சு வீடியோ போட வச்சுட்டு இருக்கிற நீ ஆள்கா தேவடியா பேவர்சி. ஆ, இன்னொரு வாட்டி இங்க பார், இன்னொரு வாட்டி தேவடியா மகனே நீ என்னைய வந்து பெங்களூர்ல இருக்க அங்க இருக்க நதியா போட்ட. டேய் வல்சர வாக்கமா போறோம், நீ எங்க இருக்கிற வந்து மிதிப்பண்டா நான் உன்னைய. வச்சுக்க வச்சுக்காத என் குடும்பத்துக்கிட்ட. சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான், எழுதி வச்சுக்கோ. செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன், அது மட்டும் தான் உனக்கு மிச்சம். ஃபேன்ஸ் அத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்து எல்லா அமைப்புகளும் கூட்டிட்டு வந்து நான் வீட்டு முன்னாடி உட்காரனா இல்லையா பார் தேவடியா மகனே. வச்சுக்காத என்கிட்ட. இப்படிதானே நீ என்னை பத்தி அவதூறா பேசி பேசி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிருக்க. மிதிச்சிருவேன் சீமான், மிதிச்சிருவேன் உன்னைய. வேண்டாம் என்கிட்ட வச்சுக்காத.
நீ என்னை வாழ விடல. இப்போ இப்போ நீ அதை தான் பண்ணிட்டு இருக்க. எப்படா போடுவான் அவன் என் மேல பெங்களூர்ல இருக்கேன்னு சொல்லிட்டு? அவள் கத்தாடியா போந்தோடனே யோகிதா கிருஷ்ணன் முன்னாடி வந்து உட்கார, நீ பார்க்கலாம். அது எப்படா நீ வந்து உன்னு நிம்மதியா வாழ்ந்துருவ என்னைய வாழ விடாம? தேடிய மகனே, தேடிய மகனே, கண்டிப்பா உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் உள்ள போட வைக்கிறனா இல்லையா பாரு. நீ போட்டல, நேத்து போட்டலடா, அறம் பழகி பாருல. எப்படா நீ வந்து சொல்வ நான் வந்து இந்த ஊர்ல இல்லைன்னு சொல்லிட்டு? தேவடியா பேவர்சி பேச பேசுன்னு சொன்ன எதுக்குடா பேச மாட்டேங்கிறீங்க என்கிட்ட? பேவர்சி தேடிய மகனே, நான் உன்னை உள்ள தூக்கி போடுறேனா இல்லையா பார். நீ வந்து எனக்கு ரொம்ப டென்ஷன் கொடுத்துட்டு இருக்க. பேசவா பேசவானா நீ பேச வர மாட்டேங்கிற. நான் அங்க இருக்க இங்க இருக்க, நான் ஆட்களை வச்சு நீ பேச வச்சு பேச வச்சு பயங்கரமா எனக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க. இப்ப அடுத்ததான் எனக்கு என்ன ஆகும் தெரியுமா? இந்த பாயிண்ட்டுக்கு நான் போனா நான் ரொம்ப உடம்பு சரியாம ஆவேன். நான் இந்த வாட்டி உடைய உண்டை இல்லைன்னு தான் ஆக்கிட்டு போக விட போறேன். எதுக்கு போட்ட, எதுக்கு போட வச்ச பேவர்சி தடையா மகனே? எதுக்குடா போட வைக்கிறேன்? நான் பெங்களூர்ல இருக்கேன்ட்டு. நான் சென்னையில இருக்கேன்னு உனக்கு தெரியாதா? சென்னையில எனக்கு தெரியாதா? நான் கண்டிப்பா கண்டிப்பா இது மேல உன் மேல ஆக்ஷன் எடுக்க வச்சு உள்ள தூக்கி நான் உன்னை போட்டே போடுவேன். நீ எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க. பேசவானா நீ பேச மாட்டேங்கிற இல்லையா? பேச மாட்டேங்கிற இல்லையாடா தேவடியா மகனே? பேச மாட்டேங்கிற இல்லையா? பேச மாட்டேன் இல்லையா? நீ பேச மாட்டே இல்லையா? சரி பாப்போம். ஓகே, உனக்கு எப்படி ஒண்ணு உன்னை என்ன பண்ணணுமோ நான் பண்றேன். நோட் பண்ணி வச்சுக்கோ, நோட் பண்ணி வச்சுக்கோ. எங்க மூணு பேரையும் சாவடிக்கிறாடா, சாவடிக்கிறடா நீ சாவடிக்கிறியா? ம், சாவடிக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, அதே பாயிண்ட் திரும்பி என் குடும்பத்தை எடுத்துட்டு போறியா? நீ எடுத்துன்னு போறியா? ம், இப்போ பாப்போமா? ஆ, ஒன்று எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ உன்னை தூக்கி உள்ள போடுவாங்க. இப்படி அதுக்கு முன்னாடி நான் வந்து உன்னை என்ன பண்ணுவோம் நான் பண்றேன். நீ பாக்குறியா? பாக்குறியாடா? பாக்குறியா? நீ அடங்க மாட்டல என்கிட்ட. படுக்கும் போது நான் தேவைப்பட்டேன். இப்போ நீ வந்து நீ உன் ஆட்களை வச்சு அசிங்கப்படுத்துறியா? ஆட்களை வச்சு அசிங்கப்படுத்துறியா? தேவையாக்க வந்தோடனே பார்த்துக்கோ, நோட் பண்ணிக்கோ. இந்த வீடியோவை நீ இதுக்கு முன்னாடி போட்டான் பார்த்தியா, உன் அறம் பழகி பாரு, நான் தேவையா பேவர்சி அவன் ரெண்டு பேரையும். நீ எதுக்கு இதை வந்து நான் அங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன் என்னை பற்றி அவதூறா நீ என்னத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன்றது வந்து நான் உன்னை விடவே மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன். நீ நீ என்னத்துக்கு இதை பண்ணிட்டு இருக்கேன்றது நான் எல்லா லெவல் ஆஃப் ப்ரொட்டஸ்ட் பண்ணியும் நான் வந்து உன்னை வெளியே எடுத்துட்டு வருவேன். ரெடியாக இருந்துக்கோ. மோதிரல்ல மோதிரல்லடா, இப்பார் இப்பார் என்ன எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் அந்த வீடியோல ரெஜிஸ்டர் பண்றேன். எனக்கு ஏதோ ஹெல்த் முடியாம ஆச்சு அப்படின்னா சீமான் தான் அது கம்ப்ளீட்டா ரெஸ்பான்சிபிள் ஆவான். அதுக்கு முன்னாடி என்ன ஆக்ஷன் எடுக்க வச்சு நீ இந்த மாதிரி எனக்கு வந்து வீடியோ போட வச்சுருக்கிறோம். அந்த அறம் பழகி பாருன்னு ஒருத்தர் பேசினா பாரு தம்பின்றவனும், அவன் மேலே டெஃபமேஷனு, உங்க அத்தனை பேர் மேலே நான் டெஃபமேஷனு போட்டே போடுறேன். நீ ரெட்டியா இருந்துக்கோ பேவர்சி, ரெட்டியா இருந்துக்கோ. என் கூட படுத்து நீ சீரழிச்சல என் வாழ்க்கைய, அதுக்கு நான் உன்னைய விட்டவே மாட்டேன், விடவே மாட்டேன். ரெடியா இருந்துக்கோ, என்ன ரெடியா இருந்துக்கோ.